கை வலி, கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பெல்லாம் வலிக்குது, புடக்கழுதெல்லாம் வலிக்குது, பின்னால் ஃபைனல் கார்டு முதுகு தண்டுவடமெல்லாம் வலிக்குது, குதிங்கால் வலிக்குது, தசையெல்லாம் வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையான வலியால் அவசரப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த எல்லா வகையான வலிக்கும் நீங்கள் கொடுக்குற அந்த மருந்து என்ன, அது எப்படி சாப்பிடணும், சாப்பிட்டா எப்படி வலி சரியாகும்?
இந்த கேப்சூல் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்று, இரவில் ஒன்று எடுத்தால் போதும்.
எப்படி? பால் இல்லைங்களா?
வெறுமனே நீங்கள் நார்மலாக அதை தண்ணியை ஊற்றி அப்படியே முழுங்கலாம்.
காலைல ஒன்று, நைட் ஒன்று.
ஆமாம், இது அனுபானம்லாம் தேவையில்லை.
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 இது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே, சாப்பிட்ட பின்னாடியா?
சாப்பிட்ட பிறகு எடுக்கணும் ஐயா.
சாப்பிட்ட பின்னாடி.
ஆமாம்.
ஒன்று ஒன்று எடுத்தா போதும்.
காலையில் ஒன்று, நைட்டுக்கு ஒன்று, இரவு ஒன்று எடுத்தால் போதும். தலைவலி தவிர்த்து வேறு எந்த உடல் உபாதைகள் வலி இருந்தாலும் இது சரி பண்ணும். நடக்க முடியாமல் மாடிப்படி ஏறி இறங்க சிரமப்படுவாங்க.
ஆமாம்.
மூச்சு வாங்கும். நடந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த கால் வந்து மாறி பின்ன ஆரம்பிச்சிடும் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சாப்பிட ஆரம்பித்து ஒரு வாரம் 10 நாள்லாம் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவ்வளோ நல்லா ஆக்டிவாக நடக்கிறேன் இப்போது, மாடி படியெல்லாம் வேகமாக ஏறி இறங்குறேன், இந்த மூச்சு இறப்பு இல்லை, வலியும் தெரியல, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடியது.
ம். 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 ம்.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம பாரம்பரிய மருந்தோட சேர்த்து கங்கைக்கரை ஓரத்தில் இருக்கிற அகோரிகள், ஆமாம், அவங்க சொல்லி கொடுத்த ஒரு ஃபார்முலா.
ம். அகோரிகள். ஆ. ம்.
அது வந்து ஹெர்பல் தான், அதாவது இயற்கையான இதுல தான், மருத்துவ தாவர இதில் மூலிகையில் தான் செஞ்சுருக்கோம்.
ம். மூலிகை. ம்.
இது நல்ல கை கண்ட மருந்து.
ம்.
நிறைய 10 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நல்ல ரிசல்ட்டு.
ம்.
இது கூட வந்து உணவு பழக்க வழக்கங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வாத பதார்த்தம்லாம் அவாய்ட் பண்ணணும்.
ம். ம்.
அவாய்ட் பண்ணிவிட்டு மலச்சிக்கல் எல்லாம் பார்த்துக்கிட்டா வெகு விரைவில் அந்த வலிகள்லேருந்து வெளியே மீண்டு வந்துடலாம்.
ம். வந்துடலாம்.
ஆமாங்க.
ஏன் உங்களுக்கும் எந்த வகையான வலி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் சரி, அதுக்காக வலிக்காக நான் மாத்திரை மருந்துகள் போடுறேன் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு பெயின் கில்லராக வேலை செய்யும். அதே மாதிரி சைடு எஃபெக்ட் இல்லை, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக அந்த வலிகள் குறையும். என்ன மருந்து வேணும் அப்படின்னா கீழே போன நம்பருக்கு கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவம்லாம் கொடுக்குற ஆலோசனைகளையும் மருந்துகளை பெற்று நோய் நிலம் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.